அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட எஸ்டேட்ல வந்து இன்னைக்கு பி கே சேகர் பாபு மாண்புமிகு அஹ், அறநிலைத்துறை உட்பட்ட எஸ்டேட் பேருந்து நிலையம் வந்து இப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் இன்டீரியர்லாம் அப்படி பயங்கரமாக பண்ணி கொடுத்த எங்க தொகுதி ஜோசப் சாமுவேல் அவருக்கும் அப்புறம் பி கே சேகர் பாபு மினிஸ்டர் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி. துணை முதலமைச்சர் தான் இது ஓப்பன் பண்ணி வச்சார். நாங்கள் எக்ஸ்பெக்டே பண்ணல.
இந்த ஆயிரம் ரூபாய் ரொம்ப ரொம்ப ஒரு உதவிதான் எங்களுக்கு. அதே போல இந்த அம்பத்தூர் தொழிற்பேட்டை பேருந்து நிலையம் இன்னைக்கு திறந்தது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாற்பது வருஷமா நாங்க இந்த ஏரியால தான் இருக்கோம். அப்ப இந்த பேருந்து எப்படி இருந்ததுன்றதும் இன்னைக்கு இந்த பேருந்து நிலையம் எப்படி மாறி இருக்குதுன்னு பார்த்தா பிரம்மாண்டமா இருக்குது. எங்களுக்கே ஆச்சரியமா தான் இருக்குது இந்த பேருந்து நிலையத்தை பாக்குறப்போ. நம்ம துணை முதல்வர் இது திறந்து வச்சிருக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க ம மகளிர் சார்பா அவருக்கு நாங்களுடைய வாழ்த்து வாழ்த்துக்களையும் சந்தோஷத்தையும் நாங்க தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி.
இந்த ஊருக்கு வந்து இருபது வருஷம் ஆகுது. பஸ்ஸுக்கெலாம் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறோம். ஆனால் இந்த பஸ் ஸ்டாண்டை திறந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நாங்கள் கடலூரில் ஏறினா இங்கே வந்து இறங்குற மாதிரி இருக்குது. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதேமாரி கிராமத்தில் பொறுத்த அளவுக்கு ஒரு எவ்வளோ மக்கள் வந்து சாப்பாட்டுக்கு இல்லாத ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த ஆயிரம் ரூபாய் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பொக்கிஷம் மாரி கிராமத்தில் இருக்கிற பிள்ளைங்க மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.